நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் விடுப்பில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஆறு மாடுகளோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். ஆறு மாடுகளுமே ஜெர்சி கிராஸ் மாடுகளாக ரொம்ப ரொம்ப இளமையான மாடுகளாகவும் குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ அந்த மாடுகளோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம் நீ தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் முதலாக பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்சி கிராஸ் மாடுங்க. ஜெர்சி கிராஸில் நல்ல வாட்டர் சாட்டத்தில் நல்ல நீரேத்தத்தில் இருக்கக்கூடிய ஒரு மாடுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா நாலு பல் போட்டிருக்குங்க. நாலு பல்லு தலையீத்து மாடுங்க. நல்ல சைஸ் இருக்குதுங்க. இன்னும் பல்லு சிரமம் நல்ல பெருவெட்டு மாடாக வரும். கறவையும் வந்து வேணா அதிக கறவை தான் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல முகலட்சணமான மாடுங்க. குட்டை மூஞ்சில் ஒரு அழகான மாடு அப்படின்னே சொல்லாங்க. தலையீத்து மாடுனா வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு குறைஞ்ச ஒரு பத்து ஈத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. ஜெர்சி கிராஸில் ஒரு பக்காவான குவாலிட்டியில் ஒரு தலையீத்து மாடு வாங்கி வளர்க்கணும்னு ஆசைப்படுறவங்க தாராளமாக இந்த மாடு நீங்கள் தேர்வு செய்யலாங்க. சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. ஒன்பது மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் டைம் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இப்போவே நல்லா மடி எடுக்க ஸ்டார்ட் ஆகிருக்குதுங்க. இன்னும் பத்துலேருந்து பதினஞ்சு நாள் ஆகுன்ற பட்சம் நல்லாவே மடி எடுக்கும். நீங்கள் வாங்கிட்டு போகிற விலையை விட லாபத்துக்கு அளவுக்கு வந்து போனால் மாடு நல்ல தரத்தில் இருக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட கறவைத்திறனை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தலையீத்தில் ஒரு நாளைக்கு ஒரு ஆறு அஞ்சு பதினோரு லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்லா பராமரிப்பு பண்ணுற பட்சத்தில் அதுக்கு மேலே எதிர்பார்க்கலாம். ஏன்னா மாடு அந்த தரத்தில் இருக்குது. மாட்டோட பால் நரலாம் பாருங்கள், எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆறு அஞ்சு பதினோரு லிட்டர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கறவை கேரண்டி எதிர்பார்க்கலாங்க. கறவைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தலையீத்து மாடலை பொறுத்த வரைக்கும் கர கறவை கேரண்டி கிடையாதுங்க. அது இருக்கிற தரத்தையும் ரகத்தையும் வச்சு ஒரு கறவைத்தன்னு சொல்கிறோம். அதுலேருந்து கொஞ்சம் என்ன பண்ண கறக்கலாங்க. பெரிய வித்தியாசம் வந்து பண்ண வராதுங்க. மாட்டோட குணம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை கற்றுக்கலாங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. தண்ணி தோணத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஜெர்சி கிராஸில் பக்கவான குவாலிட்டியில் தலையீத்தில் ஒரு மாடு வேணும், ஒரு பதினொன்று பன்னெண்டு கறவைத்திறன் வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாடு நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் நாற்பத்தி ஐந்தாயிரம் சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடுமே ஒரு ஜெர்சி கிராஸ் மாடு தாங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பல் போட்டிருக்குது. ரெண்டு பல்லு தலையீத்துங்க. நல்ல எலும்பு கணத்தில் ஒரு வாட்டசாட்டமான மாடுங்க. ஜெர்சி ப்ளஸ் காங்கிரேஜ் கிராஸ் மாடுங்க. ரெண்டு பல்லு தலையீத்து வாங்கிட்டு குறைஞ்ச இந்த மாதிரி ஒரு ஏழு டீத்து வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. இந்த மாட்டோட பாலை பொறுத்த வரைக்கும் நல்லா ஃபேட் எஸ்என்எஃப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. ஒரு தரமான கிராஸ் மாடுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. ஒன்பது மாதம் சினை நிறைவு. இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் இன்னும் கண்ணு போட ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் டைம் இருக்குதுங்க. இப்போ தான் மடி எடுக்கவே ஸ்டார்ட் ஆயிருக்குதுங்க. கண்ணு போகிற டைம் நல்லா ஃபுல்லாக மடி எடுக்கும். தலையத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாடோட கறவைத்திறன் இரண்டு நேரம் சேர்ந்து இந்த மாடுமே ஒரு ஆறு அஞ்சு பதினோரு லிட்டர் தர கறவைத்திறன் கேரண்டி எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இன்னும் பல்லு சிரமம் நல்ல பெருவெட்டு மாடாக வரும். அடுத்த ஈத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பதிமூணுலேருந்து பதினஞ்சு லிட்டர் வரைக்குமே கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு மாடு நல்ல தரத்தில் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம் தாங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை கற்றுக்கலாங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. தண்ணி தேவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடுங்க. சுத்த செவலையில் ஜெர்சி ப்ளஸ் காங்கிரஸ் கிராஸில் நல்ல முகலட்சணத்தில் ரெண்டு பல்லில் ஒரு தலையீத்து மாடு வாங்கி வளர்க்கணும்னு ஆசைப்படுறவங்க தாராளமாக இந்த மாடு நீங்கள் தேர்வு செய்யலாங்க. மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் நாற்பத்தி ஓராயிரம் மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் காணப்படுங்க. விலை கண்டிப்பாக இதிலிருந்தும் அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியில் ஒரு ஜெர்சி கிராஸ் மாடுங்க. செவலை சட்டையில் நல்ல முகலட்சணமான கிடையாதுங்க. பல் வந்து போனால் ரெண்டே பல் தான் போட்டிருக்கு. ரெண்டு பல்லு தலையீத்து மாடுங்க. மாட்டை பார்த்தாலே வாங்கணும்னு தோணுங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாடு நல்ல தரத்தில் நல்ல முகலட்சணமான மாடுங்க. ஒரு அழகான மாடு அப்படின்னே சொல்லாங்க. கிளிக்கொம்பு டைப்பில் நெத்தி வலையில் ஒரு அழகான மாடுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பல்லு தலையீத்து மாடு. பாயிண்டில் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்ச ஒரு பத்து ஈத்து வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. இன்னும் பல்லு சிரமம் நல்ல பெருவெட்டாக வரக்கூடிய மாடுங்க. நல்ல நீர் ஏற்றத்தில் ஒரு வாட்சாட்டமான கிடையாதுங்க. ரெண்டு பல்லு தலையீத்துங்க. ஒன்பது மாதம் சினை நிறைவு. இன்னும் கண்ணு போட ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் இந்த மாட்டுக்குமே டைம் இருக்குதுங்க. மடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மடி எடுக்கும். தலையீத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாடோட கறவை திறன் இந்த மாடுமே ஒரு பதினொன்றுலேருந்து பன்னெண்டு லிட்டர் வரைக்கும் கறவை திறன் தலையீத்தில் கேரண்டி எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தலையீத்து மாடலை பொறுத்த வரைக்கும் கறவை கேரண்டி கிடையாதுங்க. அது இருக்கிற தரத்தை ரகத்தை வச்சிருக்க கறவைத்துன்னு சொல்கிறோம். அதுலேருந்து கொஞ்சம் முன்ன பண்ண கறக்கலாங்க. பெரிய வித்தியாசம் வந்து பண்ண வராதுங்க. இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு பதினொன்றுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் கறவை கேரண்டி எதிர்பார்க்கலாங்க. மாடு அந்த தரத்தில் இருக்குதுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை கந்துக்கலாம். விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் நாற்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோ எடுக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நேரில் வர்றவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெட்டின் ஜெர்சி மாடுங்க. ரொம்ப ரொம்ப ஒரு ரேர் டைப் மாடுங்க. கலர் வந்து ரெட்டின் ஜெர்சியில் நல்ல முகலட்சணமான மாடுங்க. நல்ல ஹைட் வெயிட்டில் பக்காவான குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மாடு. மாடு வந்து பார்த்தீங்கன்னா தலையீத்து மாடு தாங்க. வாங்கிட்டு குறைஞ்ச ஒரு பத்து ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாம். பல் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு பல் போட்டிருக்குங்க. ஆறு பல் போட்டிருந்தாலுமே அந்தளவுக்கு மாடு நல்ல தரத்தில் ஒரு ஈத்து மாடு எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு இருக்குதுங்க. பல்லு ஆறு பல்லு தலையீத்துங்க. ஒன்பது மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட அதிகபட்சம் ஒரு இருபது நாட்களுக்குள்ள மாடு கன்று ஈனும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இப்போ தான் வந்து எப்படின்னா மடி எடுக்கவே ஸ்டார்ட் ஆகுது. நீ இருபது நாள் ஆகுன்ற பட்சம் நல்லாவே மடி எடுக்கும். தலையீத்திலே வந்து இப்போ ஒரு அதிக கறவைத்திறன் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. நல்ல வர்க்கத்தில் இருக்குதுங்க மாடு. இந்த மாட்டோட கறவைத்திறனை பொறுத்த வரைக்கும் தலையீத்தில் ஒரு நாளைக்கு ஒரு பதினஞ்சுலேருந்து பதினாலு லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு எட்டு ஏழு பதினஞ்சு லிட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடு அந்த தரத்தில் இருக்குதுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை கறவை கால் அணைக்க தேவையில்லைங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. தண்ணி தோணதுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க.
ஆறு பல்லு தலையீத்துங்க. ரெட்டின் ஜெர்சியில் ஒரு ரேர் டைப்பான மாடு, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் ஐம்பத்தி எட்டாயிரம் சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடு ஒரு ஜெர்சி கிராஸ் மாடு. ஈத்து வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது ஈத்து மாடுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு பல் போட்டிருக்கு அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. ஆறு பல்லுக்கு நல்ல ஹைட் வெயிட்டில் ஒரு பக்காவான குவாலிட்டியான ஒரு ஜெர்சி கிராஸ் மாடுங்க. ஆறு பல்லு ரெண்டாம் நீத்து சுழி சுத்தமாக இருக்குது. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்லா தெளிவான மாடுங்க. ஒரு கொம்பு டைப் மாடுங்க. ஒன்பது மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட அதிகபட்சம் ஒரு பத்து நாட்களுக்குள்ள மாடு கன்றினும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்லாவே மடி எடுத்துருக்குதுங்க. இன்னும் பத்து நாள் ஆகுன்ற பட்சம் இன்னும் நல்லா மடி எடுக்கும். தலையீத்தை கறந்தோட இந்த ஈத்தில் அதிக கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தலையீத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு ஒரு பதினொன்றுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் கறந்துருக்குதுங்க. இந்த ஈத்துலையுமே வந்து போனால் அதே கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம். எப்படி பார்த்தாலும் ஒரு அதிகபட்சம் ஒரு பதிமூணு வரைக்கும் கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. குறைஞ்ச ஒரு பத்துலேருந்து பதிமூணு லிட்டர் கறவைத்திறன் கேரண்டியாக கறக்கூடிய மாடுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை கந்துக்கலாம். விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. தண்ணி தேவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. சுழி சுத்தத்தில் ரெண்டாம் நீத்தில் ஆறு பல்லில் ஒரு ஜெர்சி கிராஸ் சினை மாடு வாங்கி வளர்க்கணும்னு ஆசைப்படுறவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாங்க. இந்த மாடோட விற்பனை விலை ரூபாய் நாற்பத்தி ஆறாயிரம் சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு குறைந்த விலையில் ஒரு பக்காவான ஜெர்சி கிராஸ் மாடுங்க. ஒரு மொட்டை மாடு தாங்க. போடி மாடு. பல் வந்து பார்த்தீங்கன்னா நாலு பல் போட்டிருக்குங்க. நாலு பல் தலையீத்து நல்லா ஃபுல்லாக மடி எடுத்துருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்லா தெளிவான மாடுங்க. ஒன்பது மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட அதிகபட்சம் ஒரு வாரத்துலேருந்து பத்து நாட்களுக்குள்ள மாடு கன்றியணும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு தெளிவான மாடுங்க. இந்த மாட்டோட கறவைத்திறனை பொறுத்த வரைக்கும் தலையீத்துல ஒரு ஒன்பதுலேருந்து பத்து லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் கேரண்டி எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடு அந்த தரத்தில் இருக்குதுங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து வாங்கிட்டு வாங்க. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை கந்துக்கலாம். விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தேவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லைங்க. நல்ல சைஸ் மாடுங்க. நாலு பல்லு தலையீத்துங்க. ரொம்ப ரொம்ப குறைந்த விலையில் ஒரு ஜெர்சி கிராஸ் மாடு வாங்கி வளர்க்கணும், சுழி சுத்தமாக இருக்கணும், எல்லாமே தெளிவாக இருக்கணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் முப்பத்தி ஐந்தாயிரம் மட்டும் சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. நல்ல மடி செட்டில் நல்ல தரத்தில் இருக்குதுங்க. இந்த ஆறு மாடுகளும் விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ரோடு அணியாபுரம் என்ற ஊரில் இந்த ஆறு மாடுகள் விற்பனைக்கு இருக்குது. தேவைன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் சொன்னாங்க. நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பு இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.